வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். சேலத்தில் பெரியார் நினைவு நாளன்று திராவிடர் விடுதலைக் கழகம் வேத மரபு மறுப்பு மாநாடு என்ற மாநாட்டை நடத்தியது. அந்த மாநாட்டில் முன்வைக்கப்பட்ட முழக்கம் வேத மரபை மறுப்போம், வெகுமக்கள் உரிமையை மீட்போம் என்பதாகும். பெரியார் இயக்கம் என்று சொன்னாலே அது இந்துக்களுக்கு எதிரான இயக்கம் என்ற ஒரு பரப்புரை திட்டமிட்டு பொய்யாக பரப்பப்பட்டு வருகிறது. அது உண்மை அல்ல. உண்மையில் வேத மதம் வெகுமக்கள் மீது தனது பார்ப்பன பண்பாட்டை திணித்து வெகுமக்களுடைய கல்வி உரிமை, படிப்புரிமை, வாழ்வுரிமை இவைகளையெல்லாம் பறித்து வைத்திருப்பதை எதிர்த்து தோன்றியதுதான் பெரியார் இயக்கம். இந்துக்கள் என்ற பெயர் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில்தான் கொடுக்கப்பட்டது. அப்போது வேத மதத்துக்காரர்கள் அனைத்து இந்துக்களுக்கும் தங்களுடைய வேத பண்பாடுதான் வழிகாட்டும் என்று சமூகத்தில் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி திணித்து விட்டார்கள். இந்த ஆபத்துகளை மக்கள் மன்றத்தில் பெரியார் இயக்கம் சுட்டிக்காட்டிய போது இந்துக்கள் விரோதி, இந்துக்கள் விரோதி என்று பொய்யான பரப்புரையை செய்து கொண்டு இருந்தார்கள். பெரியார் இயக்கம் பார்ப்பன வேத மதத்தால் பாதிக்கப்பட்ட இந்துக்கள் என்று சொல்லப்பட்ட பெரும்பான்மையான ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக பாடுபடுகிற இயக்கம். இந்தியாவில் வேத மதத்திற்கு எதிராக தோன்றிய அத்தனை சிந்தனைகளும் வேத மரபுக்கு எதிராக தோன்றியவைத்தான் என்ற கருத்தை மக்கள் முன் எடுத்து பிரச்சாரம் செய்வதற்கு இப்போது திராவிடர் விடுதலைக் கழகம் முன்வந்திருக்கிறது. இந்த மாநாடுகளை தமிழகம் முழுதும் நடத்துவதற்கும் திராவிடர் விடுதலைக் கழகம் முன்வந்திருக்கிறது. திராவிடர் விடுதலைக் கழகத்தின் இந்த புதிய அணுகுமுறை பார்ப்பன சக்திகளுக்கு, வேத மரபு சக்திகளுக்கு நிச்சயமாக ஒரு புதிய நெருக்கடியை உருவாக்கும் என்று சமூகத்தை மாற்றத்தை விரும்புகிற அனைவரும் வரவேற்கிறார்கள். இந்த முயற்சிக்கு மக்கள் ஆதரவை திராவிடர் விடுதலைக் கழகம் எதிர்நோக்கி இருக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.